சந்தியா ராகம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புவனேஸ்வரியும் பரமேஸ்வரும் பேசிக்கிறாங்க. என்னது, நம்ம கார்த்தி இவங்கனால ஜெயிலுக்கு போயிட்டான், அந்த ரகுராமும் இப்போ தப்பிச்சிட்டான், மாயாவையும் நம்மளால ஒன்றுமே பண்ண முடியலையே, திரும்ப திரும்ப அந்த குடும்பத்தினால நம்ம தோற்று போய்கிட்டே இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி அவமானத்தில் அப்படியே கூனி குறுகி நிற்கிறாங்க பரமேசு. புவனேஸ்வரி ஆக்ரோஷமாக கோவத்தில் கொந்தளிச்சு நிற்கிறாங்க. நாம் என்ன பண்ணினாலும் இந்த மாயா வந்து எப்படியாவது ரகுராமை காப்பாற்றிடலாம். ஆமாம், இந்த தடவை ரகுராம நம்ம நினச்ச மாதிரி கொன்று சாதிச்சிருக்கலாம். அவன் மட்டும் செத்துருந்தானா அந்த குடும்பமே ஆடி போயிருக்கும், நம்ம ஜெயிச்சிருக்கலாம். அந்த ரகுராம் சாதாரணமாக சாகக்கூடாது, ஊருக்கு முன்னாடி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தோற்று தோற்று போய் அசிங்கத்தால் அவன் சாகணும். அப்படி ஒரு அவமானத்தையும் அசிங்கத்தையும் நான் கொடுப்பேன்னு, அது வரைக்கும் நான் ஓயவும் மாட்டேன் அடங்கவும் மாட்டேன்னு சவால் விடுறாங்க புவனேஸ்வரி. தனா கதிர்கிட்ட சொல்கிறாங்க, நல்ல வேளை அந்த ஜோசியர் பொண்ணை நீ காப்பாற்றுனதுனால பரவாயில்லைங்கிறாங்க. ஆமாம் தனா, நீங்களும் பூஜை பண்ணுறதுக்காக இங்கே வீட்டுக்குள்ளே போய் மாட்டிக்குவீங்களோன்னு நான் பயந்துட்டே இருந்தேங்கிறாங்க கதிர். ஆமாம் கதிர், நான் வீட்டுக்குள்ளே போய் பழைய வீடு மாதிரியே இல்லை, பத்மாத்த பார்வதி சித்தி எல்லாருமே மாறிட்டாங்க. பத்மா அத்தைக்கும் பார்வதி சித்திக்கும் என் மேலேயும் மாயா மேலேயும் கோபம் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்பப்போ அப்பா கிட்டே எப்பெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அப்போவெல்லாம் எங்களை போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்பாவை கோவப்படுத்திக்கிட்டே இருக்காங்க சித்தியும் அத்தையும். சரிதானா, அவங்கள விட்டுத்தள்ள, அவங்க எப்போவுமே மாற மாட்டாங்க, அப்படி தான் இருப்பாங்க. சரி, நீ பூஜைக்கு போனதுனால வீட்டில் எதுவும் சமைச்சிருக்க மாட்டேன், நான் ஹோட்டலில் போய் ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வரேங்கிறாங்க கதிர். ஏய் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் இரு, நான் கிளம்புறதுக்கு முன்னாடியே உனக்காக சமைச்சு வச்சுட்டு தான் போனேன், நீ சாப்பிட்டாகணும், வா சாப்பிடுவா அப்படின்னு கதிர்க்கு சாப்பாடு பரிமாறுறாங்க தனா. கதிர் ரசித்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த வீட்டுக்காரம்மா வர்றாங்க. தனா, நான் ஊருக்கு போயிட்டு இன்னைக்கு தான் வந்தேன், சாப்பாடு வச்சுட்டேன், குழம்பு கூட்டு ஏதாவது இருக்குமாங்கிறாங்க. அக்கா இன்னைக்குன்னு பார்த்து நான் அதிகமாக தான் வச்சுருக்கேன், கொடுங்க, நான் உங்களுக்கும் கொடுக்குறேன் கொடுங்கன்னு சொல்லி அவங்க டிஃபன் பாக்ஸை வாங்கி குழம்பு கூட்டு இதெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க தனா. அந்த அம்மாவும் வாங்கிட்டு போய் சாப்பிட்டு பார்க்குறாங்க. என்னது உப்பும் இல்லை உரப்பும் இல்லை, எப்படி தான் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, என்ன சன்னியாசி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்களா அப்படின்னு நினைக்கிறாங்க அந்த வீட்டுக்காரம்மா. கதிர் தனா வச்ச குழம்ப ரசித்து சாப்பிட்றாங்க. தனா, நீ வச்ச குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குதுங்கிறாங்க. வீட்டுக்காரம்மா தனாவை தனியாக கூட்டிகிட்டு போய், என்னம்மா உப்பு காரம் எதுவும் இல்லாமல் சமைச்சிட்டு இருக்க, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் ஒன்றா சேர்ந்து வாழலையா, ரெண்டு பேரும் சன்னியாசி வாழ்க்கையை வாழ்றீங்கன்னு அவங்க கண்டுபிடிச்சி கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க தனா. அக்கா எங்களுக்குள்ளே எதுவும் நடக்கூடாதுங்கிறக்காக தான் நான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேங்கிறாங்க தனா. அடி என்னடி புதுசாக கல்யாணமான நீங்கள் ஏன் இப்படி விரதம் இருக்கிற மாதிரி இருக்கணும்னு கேட்குறாங்க அந்தம்மா. அக்கா நாங்களும் வாழ்க்கையில் முன்னேறணும், கதிர் தொழிலில் முன்னேறணும், நான் ஸ்போர்ட்ஸில் ஜெயிச்சு வரணும், எங்களுக்குள்ளே எங்கள் லட்சியம் நிறைவேறினதுக்கு அப்புறம் தான் நாங்கள் ரெண்டு பேருமே வாழ ஆரம்பிக்க போகிறோங்கிறாங்க தனா. அட என்னம்மா நீ, உங்கள் வயசில் கல்யாணமானவங்க சீக்கிரமாக 2-3 மாதத்துலேயே அவங்களும் மாசமாயிடுறாங்க, அவங்களும் குழந்தை குட்டின்னு பெற்றுக்கிட்டு சந்தோஷமாக வாழ தொடங்கிடுறாங்க. நீங்கள் என்னடானா இப்படி இருக்கீங்களேங்கிறாங்க. அக்கா இதில் எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை, நல்ல நேரம் கூடி வரணும்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கோங்கிறாங்க. அப்படியா, சரி, பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுதான்னு சொல்லிட்டு போகிறாங்க. கதிர் சாப்பாட்டை ரசித்து சாப்பிட்றாங்க. தனா இந்த குழம்பு வடை பொரியல் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்கிறாங்க. இதை அந்த அம்மா பார்த்துட்டு, அடே அப்பா இவன் இந்த சாப்பாட்டையே இப்படி ரசித்து சாப்பிட்றானே, இன்னும் உப்பு காரம் புளிப்பெல்லாம் போட்டு கொடுத்தா இன்னும் நல்லா சாப்பிடுவான், என்ன செய்கிறது, அவன் தலையில தின்ட்டு போகிறாங்க. இந்த பக்கம் டேய் பொய் சொல்லாதீங்கிறாங்க தனா. இல்லை தனா, 5 ஸ்டார் ஹோட்டல் சாப்பாட்டை விட இது ரொம்ப சூப்பராக இருக்குதுங்கிறாங்க கதிர். டேய் நீ என்கிட்ட பொய் சொல்கிற, அந்த அக்கா எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க, உப்பு காரம் எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீ மட்டும் எப்படி இதை ரசித்து சாப்பிட்றேன்னு கேட்குறாங்க தனா. இதை பார் தனா, நீ உப்பு காரம் போடலைனாலும் அன்பை சேர்த்து எனக்காக கொடுத்துருக்க, எனக்காக சமைக்கிற, இது டேஸ்ட் இல்லாமல் இருக்குமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்கிறாங்க கதிர். கதிர் உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, அதை நான் சமைச்சு கொடுக்குறேங்கிறாங்க தனா. நீ என்ன சமையல் போட்டிக்கா வந்திருக்க? இங்கே பாரு, நீ பேட்மேட் பிளேயராக பெரிய ஆளாக வரணும், உன்னோட ஆசை லட்சியம் இதெல்லாம் நான் ஜெயிக்க வைக்கணும். அப்புறம் நீ பிறந்ததுலேருந்து உன்னை மாமா பார்த்து பார்த்து வளர்த்திருக்காரு, அவர்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு வந்துட்டுமேனு என் மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்வாகவே இருக்குது தனா. மாமாவை நீயும் கூடிய சீக்கிரம் சேரணும், மாமா நினச்ச மாதிரியே நீ பெரிய பிளேயராகணும், அதுதான் என்னோட ஆசை தானா. மாமாவோட விருப்பத்தையும் உன்னோட விருப்பத்தையும் நான் கண்டிப்பாக நிறைவேற்றுவேங்கிறாங்க கதிர். கதிர் நீ ஒன்றும் கவலைப்படாத, நீயும் பிஸ்னஸில் பெரிய ஆளாக வரணும், நானும் விளையாட்டில் பெரிய லெவலில் வந்துட்டா நிச்சயமாக நம்ம ரெண்டு பேர்த்தையும் அப்பா மன்னிச்சு நம்மளை ஏற்றுக்குவாங்க பாருங்கிறாங்க தனா. அதை தானே நானும் விரும்புகிறேன், கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்ந்து காட்டலாங்கிறாங்க கதிர். சரி தனா, நீயும் எவ்வளோ நேரம் பசியோடு இருப்ப, இந்த நீ சாப்பிடுன்னு சொல்லி கதிர் தனாவுக்கு ஊட்டி விடுறாங்க. டேய் எனக்கே இந்த சாப்பாடு பிடிக்கலையே, நீ எப்படி தான் சாப்பிட்டேன்னு கேட்குறாங்க தனா. எல்லாம் உன்னோட அன்பும் பாசம் தான், சாப்பிடு சாப்பிடுன்னு தனாவுக்கு ஊட்டி விடுறாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. ரகுராம் சாப்பிடாம வந்து உட்காந்துருக்காங்க. ஜானகி அம்மா பால் எடுத்துட்டு வந்து இந்தாங்க சாப்பிடாம வந்துட்டீங்க, பாலையாவது குடிங்கிறாங்க. எனக்கு கொடுக்கறது இருக்கட்டும் ஜானகி, உன் பொண்ணு சாப்பிட்டாலாங்கிறாங்க. ஐயோ என்னங்க சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிறாங்க ஜானகி. ஒரு தடவை பொய் சொன்னா பரவாயில்ல, ஆனால் திரும்ப திரும்ப பொய்யவே உண்மையாக சொல்லிட்டு இருந்தா எவ்வளவு நேரம் தான் நம்புறது? உன் பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்தது எனக்கு நல்லா தெரியும் ஜானகிங்கிறாங்க ரகுராம். என்ன எனக்கு தெரியும்னு சொன்னதையும் சாக்காயிட்டியா? என்னையவே வேண்டான்னு தூக்கி போட்டு போனா உன்னோட பொண்ணு, ஆனால் எனக்கே தெரியாம என் வீட்டுக்குள்ள வர வச்சிருக்கியா? அவ குறுக்க வழியில வேணா இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கலாம், ஆனா என்னைய முட்டாளா நினைச்சிடாதீங்க, முட்டாள் ஆக்காதீங்கிறாங்க ரகுராம். ஊரே என்னை மரியாதையா பாக்குது, ஆனா நீங்க என்ன முட்டாளா பாக்குறீங்கன்னு கேக்குறாங்க. ஐயோ அப்படியெல்லாம் நினைக்காதீங்க, என்னோட உயிரை விட உங்க மரியாதை தாங்க எனக்கு முக்கியங்கிறாங்க ஜானகி. எப்போ என் மரியாதையை காப்பாத்தினேன்? என்கிட்ட இருந்த சில விஷயங்களெல்லாம் மறைச்சு என்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக இப்படி உன் பொண்ணை உள்ள வர சொல்லி எனக்கே தெரியாம இந்த மாதிரி பரிகாரமெல்லாம் செய்யறதா என்னோட மான மரியாதையை காப்பாத்துறதான்னு கேட்குறாங்க ரகுராம். எனக்கு மரியாதை இல்லாத இந்த வீட்டில் என்கிட்ட உண்மையை மறைச்சு பொய்யா இந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறதுக்கு நான் செத்தே போயிருக்கலாங்கிறாங்க ரகுராம். ஐயோ இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க, பொண்ணு அப்படி என்னங்க தப்பு பண்ணிட்டா? நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தானே அவ இங்கே வந்து அந்த பரிகாரத்தை செஞ்சா, அவள் செஞ்சதில் தப்பு எதுவும் இல்லைங்கிறாங்க ஜானகி. அதுக்காக என்னை ஏமாற்றி தான் இப்படி செய்யணுமா என்ன? நீங்கள் நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணும், உங்களை மாதிரி ஒரு நல்லவர் யாருமே கிடையாது, அதனால தான் நீங்கள் நல்லா இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோங்கிறாங்க ஜானகி. இதை பார் ஜானகி, இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நல்லவங்களுக்கு காலமே கிடையாது. என்னை எல்லாருமே முட்டாளாக தான் பார்க்குறீங்க. என் பொண்ணு விஷயத்தில் சில விஷயங்கள் நான் எடுத்திருக்கேன், அந்த முடிவெல்லாம் உங்களுக்கு தப்பாக தெரிஞ்சிருக்கு, நான் அதை ஒத்துக்கிறேன். அவள் கல்யாணத்தில் ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரியாமல் ஒரு விஷயத்தையும் நடத்திட்டு இருக்கிறீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குங்கிறாங்க ஜானகி. அப்படி என்னதான் காரணம் என்கிட்ட சொல்லு, ஒருவேளை சொன்னால் இவன் புரிஞ்சுக்க மாட்டான், இவன் ஒரு முட்டாள்னு நினச்சிட்டா நீ அந்த காரணத்தை என்கிட்ட சொல்லலையாங்கிறாங்க. அப்படி இல்லைங்க, நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா அப்படின்னு ஜானகி சொல்ல வராங்க. போதும் நிறுத்து ஜானகி, நீ எதுவும் சொல்ல வேண்டாம். என் பொண்ணு நல்லா இருக்கணும், அவளோட லட்சியமெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் அந்த கதிர் ஒன்றும் அவ்வளவு நல்லவன் கிடையாது. அவனை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போய் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். என் பொண்ணை நான் உள்ளங்கையில் வச்சு தாங்கினேன், அவளுக்கு ஒரு தடவையாவது நீ புத்தி சொல்லியிருப்பியா?
கதிர் கூட போவாதான், அவன் நல்லவன் கிடையாதுன்னு அவனுக்கு எப்போவாவது நீங்கள் எடுத்து சொல்லியிருப்பீங்களா? ஆனால் எப்போ பார்த்தாலும் எனக்கு தானே புத்தி சொல்கிறீங்க. தானா செய்கிறதா சரிங்கிறீங்க, கதிர் ரொம்ப நல்லவங்கிறீங்க, அதுக்கான காரணத்தை என்னைக்காவது என்கிட்ட நீ சொல்ல முயற்சி பண்ணியிருக்கியான்னு கேட்குறாங்க ரகுராம். ஜானகி சொல்லலாமான்னு நினைக்கிறாங்க. மாயா சொன்னதை நினச்சி பார்த்து இல்லை வேண்டாம் பெரியப்பானால இதை தாங்கிக்க முடியாது பெரியமா, தனாவும் கார்த்தியும் காதலிச்சு ஒரு ரூமில் போய் அவங்க தங்கியிருந்தா அதை ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து வச்சிருக்கான், இதை வெளியிட்டுருவேன்னு வேற மிரட்டிட்டு இருக்கான், இதெல்லாம் பெரியப்பாவுக்கு தெரிஞ்சால் நிச்சயமாக அவங்களால தாங்கிக்க மாட்டாங்க, உயிரையே விட்டுருவாங்க, அவர்கிட்ட சொல்லிடாதேன்னு மாயா கேட்டதுனால ஜானகி உண்மையை மறைக்கிறாங்க. உண்மையை எதையும் இப்போதைக்கு சொல்லக்கூடாதுன்னு மனசில் அழுத்தமாக வச்சுக்கிட்டு ஜானகி இந்தாங்க இந்த பாலை குடிங்கன்னு சொல்லிட்டு பேசாமல் அமைதியாக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரகுராமுக்கு ஜானகி மேலே இருந்த அன்பு பாசம் இதெல்லாம் ஒரு வெறுப்பாக பார்க்குறாங்க. சீனு ரூமுக்கு மாயா வராங்க. சீனு மாயா கிட்ட மனசு விட்டு பேசுகிறாங்க. மாயா, உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. யாருக்கும் தெரியாமல் தனாவை கூப்பிட்டு இன்னைக்கு தனாவையே அந்த பரிகார பூஜையை செய்ய வச்சுட்டியே, ஆஹா உனக்கு ரொம்பவே டேலண்ட் அதிகண்டி என் பொண்டாட்டிங்கிறாங்க. அடே அப்பா, என்னடா இது அதிகமாக உரிமை எடுத்துட்டு பொண்டாட்டினெல்லாம் கூப்பிடுற? ஆமாம், உன் மேலே இன்னைக்கு எனக்கு அதிகமாக ஓவராக அன்பு பாசம் வந்துருச்சு. ஏன்னு கேட்டால் இவ்வளவு நாளாக நான் உன்னை திட்டிருக்கேன், எங்கள் அம்மா மாமா எல்லாருமே உன்னை திட்டுனாங்க, வெறுத்தாங்க. ஆனால் நீ யார் மேலேயும் கோவப்படலையே, இந்த குடும்பத்துக்கு எவ்வளவோ நல்லது செய்கிற, இந்த குடும்பம் உனக்கு என்ன நல்லது செஞ்சதுன்னு கேட்குறாங்க சீனு. டேய், எல்லாமே இந்த குடும்பம் தான், அம்மா தான் இல்லை அப்பா இருந்தாலும் அப்பவும் எனக்கு இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் எனக்கு முக்கியம். எனக்கு இங்கே வந்த புதுசில் உன்னையும் பிடிக்கல, வீட்டையும் பிடிக்கல, இங்கே யாரையுமே பிடிக்கல. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் இந்த குடும்பத்தோட வேல்யூ என்னன்னு தெரிஞ்சது. அப்புறம் எனக்காக எங்கள் பெரியம்மா உயிரையே கொடுக்க துணிஞ்சாங்க. பெரியப்பா அவரோட பொண்ணாவே என்னை பார்க்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் உங்கள் அப்பா நீ எல்லாரும் என் மேலே அதிக பாசம் காட்டினீங்க. எல்லாத்தோட அன்பையும் புரிஞ்சுக்கிட்டு இந்த குடும்பத்தை விட்டு எக்காரணத்து கொண்டும் பிரிஞ்சு போகக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இந்த அழகான கூட்டை கலைக்கிறதுக்கு யார் வந்தாலும் அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் சீனு. என்ன மீறி இந்த குடும்பத்தை யார் வந்து கெடுக்க நினைச்சாலும் நான் விடமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜன்னல் வழியா சாரு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத ஒட்டு கேட்குறாங்க. இது தாண்டி என் பொண்டாட்டி இப்படிதான் குடும்பத்து மேலே அக்கறையாகவும் பாசமாகவும் இருக்கணும்னு சீனு பாராட்டி பேசிட்டு இருக்கிறாங்க. டேய் சீனு, பேசுனதெல்லாம் போதும், நீ வெளியில போ, நான் ட்ரெஸ் மாற்றணுங்கிறாங்க. ஏன் நான் புருஷன் தானே, நான் இங்கே தான் இருப்பேன், வேற ஏதாவது சேஞ்ச் பண்ணுறதுனாலும் சொல்லு, நான் பண்ணி விடுறேங்கிறாங்க. டேய் இப்படியெல்லாம் குறும்புத்தனமாக பேசாதா, மரியாதையாக வெளியில போ அப்படின்னு ரெண்டு பேரும் செல்லமாக கொஞ்சம் பேசிட்டு இருக்காங்க. இதை சாரு ஜன்னல் வழியாக பார்த்துட்டு சரியான கோவத்துலையும் ஆத்திரத்துலையும் அப்படியே கொதிச்சு போய் நிற்கிறாங்க. சீனு மாயா ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த சாரு, ஓஹோ ஜாலியாக ரொமான்ஸ் பண்ணுற அளவுக்கு போயிட்டீங்கல்ல, இதையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா நான் தான் அடி முட்டல் ஆயிடுவேன், உங்கள் ரெண்டு பேர்ட்டையும் என்ன பண்ணுறாரு பாருன்னு சொல்லிட்டு சாரு அங்கேருந்து கோவமாக கிளம்பி போகிறாங்க. பொழுது விடிஞ்சதும் அங்கே ரகுராம் வீட்டுக்கு ஆசிரியர் வராங்க. வாங்க ஆசிரியரே, என்ன விஷயமா வந்தீங்கிறாங்க. அம்மா நீங்கள் சொன்ன மாதிரி தாலி செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காமாங்கிறாங்க. வழக்கமாக நம்ம குடும்பத்தில் செய்கிற முறையாக தானே செஞ்சுருக்கீங்கன்னு கேட்குறாங்க பாட்டி. ஆமாங்கம்மா, நம்ம குடும்பத்துக்கு செய்கிற தாலியை தான் செஞ்சுருக்கேன் பாருங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ ஜானகி அம்மாவை வந்து வாங்கி சொல்கிறாங்க. ஜானகி அம்மா தாலியை பார்க்குறாங்க. சரிங்க ஆசிரியரே, நான் சிவாவை வர சொல்லி உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்து அனுப்புகிறேங்கிறாங்க. சரின்ட்டு போகிறாங்க. பத்மா பாட்டிக்கிட்டே, இப்போ எதுக்குமா தாலி புதுசாக செஞ்சு கொண்டு வந்தீங்க, சாருவுக்கு தான் அன்றைக்கே நம்ம பண்ணியே செல்லுங்கிறாங்க. இது காளி அம்மாவுக்காக ஜானகி செய்ய சொன்னா அதனால தான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போறாருன்னு சொல்றாங்க பாட்டி. ரகுராமோட ஆயுள் ஹோமம் நல்லபடியா முடிஞ்சிட்டா காளியம்மாவுக்கு தாலியை தானமா கொடுக்கறதா நான் வேண்டிக்கிட்டேங்கிறாங்க ஜானகி. அடே அப்பா, இப்படி எல்லாம் கூட காணிக்க கொடுப்பாங்களான்னு கேட்குறாங்க பத்மா. ஆமா, குடும்பத்து மேல அக்கறை இருக்கிறவங்க இந்த மாதிரி எல்லாம் வேண்டிக்குவாங்கன்னு சொல்றாங்க மணிவண்ணன். இளஞ்சோடிகளை பிடிக்கிறது கையெழுத்து வாங்குற புத்தி தானே உனக்கு இருக்கு, உனக்கு எங்க நல்ல விஷயம் தெரிய போகுதுன்னு சொல்றாங்க மணிவண்ணன்.